பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் கூட இருக்கலாம், ஆனா பிரச்சனைகள் இல்லாத கடகராசினியர்கள் இருக்கவே முடியாது. கடகராசிக்காரங்கன்னா பிரச்சனையோட பிறந்தவங்கன்னு கிடையாதுங்க. கடகராசியை சுற்றி உள்ளவர்கள் பிரச்சனையை கடகராசிக்கு உருவாக்குவார்கள் அப்படின்னு சொல்லலாம். நான் கடகராசினாலே எனக்கு ரொம்ப பிடிச்ச ராசி. கடகராசிக்காக நிறைய ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். அந்த ரிசர்ச்ல ஒரு விஷயத்த, ஒரு முக்கியமான பரிகாரத்தை இந்த கடகராசினியர்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த வீடியோவை சொல்றேங்க. கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம், தேங்காய் பரிகாரம். ஏன் இந்த தேங்காய் பரிகாரம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கடகராசினியர்கள் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த வேர்டை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. எல்லா கடகராசி நேயர்களுக்கும் வாழ்க்கையில் நிம்மதி பெருமூச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமா சொல்றேங்க. இந்த தேங்காய் பரிகாரம் மூலியமா நிறைய கடகராசினியர்கள் அவர்கள் இருக்கின்ற இடத்திலேயே நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கிறது, நடந்துகிட்டு இருக்கு. நீங்க இந்த வீடியோவை பார்க்கும்போது தெரியும், நிறைய கடகராசினியர்கள் நாங்கள் இதை பண்ணியிருக்கோம், இவ்வளோ நல்லது நடந்திருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 24 கடகராசினியர்கள் கடந்த ஒரு மாசத்துல பிரச்சனைய சுமூகமா முடிச்சிருக்காங்க. அவ்வளோ ஒரு பெஸ்டான இந்த தேங்காய் பரிகாரத்தை கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் செய்யும் போது வாழ்க்கையில் உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறதான் என்னோட வீடியோவோட கான்செப்ட். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எய்ம் ஒரே விஷயம்தான், கடகராசிக்காரர்களுடைய பிரச்சனை வீரியமானு குறைக்கணும். பிரச்சனையை குறைக்கிறதுக்கு இறைவனாலே முடியாது. அட்லீஸ்ட் வீரியத்தை குறைப்போம், அதோட பவரை குறைப்போம். கடகராசிக்காரர்கள் நிம்மதியா இருந்தா போதும், அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோள் மீது உள்ள சுமைகளை குறைப்போம் அப்படிங்கிறத அந்த வீடியோ கான்செப்ட். கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனசுல ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கக்கூடியவங்க, யாருடைய தொல்லையும் யாரையும் கஷ்டப்படுத்தாதவங்க. ரொம்ப ஓப்பனா சொல்ல போனா கடகராசிக்காரர்களால் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டவர்கள் பல பேர் அப்படின்னு ஒரு ஆளை கூட காட்ட முடியாது. ஆனா கடகராசிக்காரர்கள் ஃபினான்ஸ் வைஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த அஷ்டம சனியில பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் கடகராசினியர்கள் ரொம்ப வலியும் வேதனையும் அனுபவிக்கிறார்கள். மனது அன்பு என்கின்ற ஒரு அம்பினால் காயப்பட்டு ரொம்ப நொந்து போய் ஃபீல் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய பேச்சுல ஒரு வலு இழந்து, அதாவது மானம் மரியாதை அசிங்க அவமானம் சந்திச்சதுக்கு ஈக்குவலா இருக்காங்க.
யாரிடமும் தன்னுடைய கஷ்டத்தை பகிர்ந்து கொள்ளாத கடகராசினியர்களிடம் பலரும் தன்னுடைய கஷ்டத்தை பகிர்ந்துக்கிறாங்க. காரணம், இவர்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறோமோ இல்லையோ, அடுத்தவர்கள் வாழ்க்கையை முன்னேற்றத்திற்கு கண்டிப்பாக உதவுவார்கள். தன்னோட கையில 10 பைசா இருக்காது சார், அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு கடன் வாங்கி 10 பைசா செலவு பண்ணுவாங்க. ரொம்ப எளிமையானவர்கள், மனதில் அதிகமாக ஏக்கம் உடையவர்கள். தன்னுடைய வேலை வாய்ப்பு, குடும்பம், பொருளாதாரம், அந்தரங்கம், ஆசை, கனவு, வலிகள், வேதனைகள் இதை அனைத்தையும் மறந்து ஒரு சாக்ரிஃபைஸ், அர்ப்பணிப்பாக வாழ்பவர்கள் கடகராசினர். கட்டிய கணவரோ மனைவிக்காக தன்னுடைய வேலை, தன்னுடைய ஆசையை இழந்து வாழ்பவர்கள். அதாவது ஆப்போசிட்ல உள்ளவங்க தப்பு செய்யறாங்கன்னு தெரிஞ்சும், தன்னால தப்பு செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்தும் அதை துளியும் பொருட்படுத்தாமல், பரவாயில்ல போ, இன்றைக்கும் இந்த நாள் கடந்து போகட்டும், நாளைக்கு சரி செஞ்சுப்போம் அப்படின்னு நம்பிக்கை. வேலைக்கு போய் மாடு மாதிரி உழைச்சு அந்த மாட்டுக்கு உண்டான மரியாதை கூட உண்டுங்க, ஆனா எனக்கு மரியாதை இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க பாருங்க சார். சூடு சொரணை இல்லாமல், வெக்கம் இல்லாமல், ஒரு கிளாஸ் தண்ணி இல்லாமல் ஒருத்தங்க நன்றி மறந்து பழகும் போது அவர்களுக்கும் உதவக்கூடிய பண்பு இந்த கடகராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. கடகராசிக்காரர்களுடைய நிறம், குணம், ஏன் உடை கூட அவங்களுக்கு பொருட்படுத்த மாட்டாங்க. ஆனா இவர்களை பற்றி அடுத்தவர்கள் கிண்டலும் கேலியுமாக பேசும்போது மனசு வலிக்கும் பாருங்க, ரொம்ப அதிகமா வலிக்கும். வெளிப்படையா இன்னொரு விஷயம் சொல்றேன் கடகராசியை பத்தி. ரொம்ப ரொம்ப ஜென்யூனான பர்சன்ஸ். அதுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? அடுத்தவர்கள் ஆபத்தில் கூட உதவுவார்கள். தன்னால் முடிந்தால் ரத்த தானம் பண்ணுவாங்க, தன்னால் முடிந்தால் அன்னதானம் பண்ணுவாங்க, தன்னால் முடிந்தால் தன்னுடைய ஒரு கண்ணையே தானமாக கொடுப்பவர்கள் தான் கடகராசிக்காரர்கள். அப்பேற்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சொல்யூஷன் சார், செப்பல் கூட சார், அந்த செப்பல் போடுறாங்க பாருங்க, அந்த செப்பல் கூட வேண்டா வெறுப்பா போடுவாங்க. அவங்க ஆசைப்பட்டு அந்த செப்பல்ல கூட கிடைக்காது. அவங்க நகத்தை கூட அவங்க நினைச்ச நேரத்துக்கு வெட்ட முடியாது. யாரோ ஒருவருடைய சந்தோஷத்திற்காகவும் யாரோ ஒருவரை திருப்திப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்காகவும் மட்டுமே வாழ்வார்களே தவிர, அவர்கள் நிமிர்ந்து ஒரு வார்த்தை பேசிட்டாங்கன்னா பூகம்பம் வந்துடும்.
வெளிப்படையா சொல்லணும்னா கடகராசிக்காரர்கள் வாழ்கிறார்கள், ஆனா அவர்களுக்காக இல்லை, மற்றவர்களுக்காக பொம்மையாக வாழ்கிறார்கள். இவர்களுக்கு இந்த தேங்காய் பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வெளிநாடு வேலையாக இருக்கட்டும், அதே நேரத்துல இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு தேங்காய் பரிகாரம் மாற்றத்தை கொடுக்குமான்னு சொல்லி போன செப்டம்பர் மாசம் முயற்சி பண்ணேன் சார். ஒரு நபர், எனக்கு தெரிந்த நபர் என்கிட்ட ஜாதகம் பார்க்கறாரு. அவர் ஜாதகம் பார்க்கும்போது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர் தோல்வி, தொடர்ச்சியான தோல்வி. அந்த தோல்வி எவ்வளவு தூரத்துல போய் நிக்குதுன்னா, குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியா ஒரு ஹாஸ்டல் இருக்கார். அவருக்கு வர வேண்டிய சொத்து வரல, அவங்க மனைவி அவரை விட்டு போயிட்டாங்க. அதுவும் மனைவி இவர் ஃபோன் பண்ணா எடுக்கிறது கூட கிடையாது, வெயிட்டிங் காலில் ஃபோன் போகுது. எவ்வளவு வலிச்சிருக்கும். லாஸ்ட் ஒரு விஷயம், இதுதான் ரொம்ப முக்கியம். அவர்கள் சம்பாதிச்ச சேலரி இருக்கு பாருங்க, அது வரும்போது மட்டும் சுற்றி உள்ளவர் வந்து அதை அப்படியே வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்ப இவருடைய உழைப்பை சுரண்டி தின்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு பரிகாரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி, சார் எனக்கு தெரியுது சார், தப்பு நடக்குதுன்னு தெரியுது, ஆனா அந்த தப்பை என்னால அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா எனக்கு அன்பு செலுத்த யாருமே இல்லை. அட்லீஸ்ட் அந்த பணம் இருக்கும் போதானே என்கிட்ட அன்பா நடிக்கிறாங்கல்ல, அந்த நடிப்புக்காக நான் எவ்வளவு இழந்தாலும் பரவாயில்ல சார் அப்படின்னு சொன்னார். சரி, இப்பேற்பட்ட கடகராசினியர்களுக்கு நம்ம ஒரு டாஸ்க் எடுத்து செய்யணும்னு சொல்லிட்டு இந்த தேங்காய் பரிகாரத்தை செஞ்சேன். அவர் இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்காரு. இன்னைக்கு அவங்க ஒய்ஃப் அவங்க கூட பேசுறாங்க, அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு. இதே தேங்காய் பரிகாரத்தை நான் ஒரு 5-6 பேர்கிட்ட சொன்னேன் கடகராசிக்காரங்கிட்ட, எல்லாருக்குமே நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. அப்புறம் இது போன மாசத்துல ஒரு 10 பேருக்கு மேல சொன்னேன், அவங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆச்சு. முடிவு பண்ணிட்டேன், இந்த தேங்காய் பரிகாரத்தை வீடியோவா கடகராசினியர்களுக்கு போட்டே ஆகணும். அவங்க எல்லாரும் இதை ட்ரை பண்ணுவோம். 100ல 50 பேருக்கு ஒர்க் அவுட் ஆனா கூட போதும், பாக்கி 50 பேருக்கு ஒர்க் அவுட் ஆகலைனாலும் பரவாயில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் இறைவன்ட்ட 100 பேருக்கும் ஒர்க் அவுட் ஆகணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க கண்டிப்பா இதை உபயோகப்படுத்தி லைஃப்ல முன்னேறணும் அப்படின்னா இந்த பரிகார முறையை தெளிவாக சொல்கிறேன். முதலில் 3 தேங்காய்கள் வாங்கி கொள்ளுங்க. தேய்பிறையில ஸ்டார்ட் பண்ணுங்க. தேய்பிறையில தான் இதை ஸ்டார்ட் பண்ணணும். முதல் தேங்காய் நீங்க பிறந்த தேதி, அதாவது தேதி கிழமையில நல்ல ஞாபகத்தை வச்சுக்கோங்க, பிறந்த தேதி.
நீங்க வந்து 7ஆம் தேதி பிறந்திருக்கீங்க, 20ஆம் தேதி பிறந்திருக்கீங்க, 30ஆம் தேதி பிறந்திருக்கீங்க, என்ன தேதியாக இருந்தாலும் சரி, தேய்பிறையில் வரும்போது குலதெய்வத்தை நினைத்து கொண்டு முதல் தேங்காயை உடைங்க. இங்க என்ன ஆகும்னா குலதெய்வ சாபம் விலகும். ஸோ உங்க கர்மா 20% குறையும். ரெண்டாவது தேங்காய், நீங்க பிறந்த கிழமை தேய்பிறையில தேங்காய் உடைங்க. ரெண்டும் ஒரே நாளா இருந்தா 2 தேங்காய் உடைச்சிடாதீங்க, மூணாவது தேங்காய் உடைச்சிருங்க. ஒத்தப்படையில என்னைக்குமே உடைக்கணும், ரெட்டப்படையில உடைக்காதீங்க. 3 தேங்காய் உடைச்சிருங்க. மூன்றாவது தேங்காய், இந்த ரெண்டும் உடைச்சிட்டு மூணாவது தேங்காய் உடைக்கிறது எப்படின்னா, இந்த மூணாவது தேங்காய் முடிந்தவரை கடகராசிக்காரங்களுடைய பெஸ்ட் டேட், நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், திருப்பி சொல்றேன், திங்கக்கிழமை. திங்கக்கிழமை ஒரு தேங்காய் விநாயக பெருமானுக்கு உடைங்க. அந்த தேங்காய் உடைக்கும் போது ஒரு நல்ல அக்ரிமெண்ட்டோட உடைங்க. உங்களுக்கு என்ன வேணும், என்ன நடக்கணும், என்ன ஆசைப்படுறீங்க, இந்த தேங்காய் உடைத்து இது நடந்தால் கண்டிப்பாக நீங்க எந்த கோவில்ல எந்த விநாயகருக்கு எப்ப வேண்டிட்டு செஞ்சாலும் சரி, கண்டிப்பா திருப்பி இந்த மாதிரி ஒரு மாலை போடுறேன், அபிஷேகம் பண்றேன், வஸ்திரம் வாங்கி தரேன், 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி தரேன், படிப்பறிவு இல்லாத குழந்தைக்கு ஹெல்ப் பண்றேன், காது கேட்காத குழந்தைக்கு ஒரு செவிட்டு மிஷின் வாங்கி தரேன், உங்களது வசதிக்கு ஏற்றால் போல் செய்கிறேன் என்று சொல்லி செஞ்சு பாருங்களேன். 100% ஒர்க் அவுட் ஆகுதுங்க. மூணே மூணு தேங்காயில உங்க வாழ்க்கையை மாத்த முடியும்னா நான் இந்த வீடியோ போடலாமா வேண்டாமா? கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்க. ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பா உபயோகமா இருந்தா உங்க கடகராசினியர்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க. எல்லா கடகராசினியர்களும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க என்னோட ஆசை. நன்றி, வணக்கம்.